Kumbakonam அருகே பாபநாசத்தில் தனியார் மருந்து கடையில் போதைக்கு பயன்படுத்தும் மருந்து மாத்திரைகள் உள்ளனவா என அதிரடி சோதனையில் ஈடுபட்ட மாவட்ட மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள். கும்பகோணம் அருகே பாபநாசம் தாலுகா தெற்கு ராஜா வீதி பகுதியில் தனியார் மருந்து கடை ஒன்று அமைந்துள்ளது. இந்த மருந்து கடையை கரூரை சேர்ந்த சமீர் அலி என்பவர் இந்த கடையை நடத்தி வருகிறார். இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாவதை கட்டுப்படுத்தும் வகையிலும் பாபநாசம் காவல் நிலையத்திற்கு வந்த ரகசிய புகாரின் பேரில் தஞ்சாவூர் மாவட்ட மருந்து கட்டுப்பாட்டு ஆய்வாளர் விமல்ராஜ், பாபநாசம் ஆய்வாளர் மணிமேகலை, உதவி ஆய்வாளர் ஈஸ்வரன் மற்றும் அதிகாரிகள் மருந்து கடையின் உள்ளே சென்று விற்பனை பொறுப்பாளர் முகமது அசருதீன் முன்னிலையில் சோதனையில் ஈடுபட்டனர். சோதனையின் இறுதியில் கடையின் உரிமையாளர் கரூர் பகுதியை சேர்ந்தவர் என்பதால் கடையின் மருந்து பற்றிய விவரங்கள் கம்ப்யூட்டர் ஹார்ட் டிஸ்கில் பதிவாகி உள்ளதால் கரூரிலிருந்து ஹார்ட் டிஸ்கை எடுத்து வந்த பிறகு அதை பரிசோதனை செய்து தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட மாத்திரைகள் இருப்பு இருந்து விற்கப்படும் பட்சத்தில் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.